அந்த அறிக்கையில் என்ன சொல்லிருக்காருன்னா, திருப்பரங்குன்றத்தில் கலவரத்தை உண்டு பண்ணிய பயங்கரவாதிகள் கைது செஞ்சிருக்காரு. ரெண்டாவது, நீதிபதி சுவாமிநாதனை பதவி விலகணும் இருக்காரு. ஏன்னா இவர் இங்க இருந்தாருன்னா மீண்டும் மீண்டும் பதட்டத்தை உண்டு பண்ணுவாரு. மதுரைக்குள்ள நல்லிணக்கமா மக்கள் வாழ்ற இடத்த இவர் கலவர பூமியை மாத்த நினைக்கிறாரு. இன்னொரு அயோத்தின்னு சொல்லி எச் ராஜா சொல்றான். எச் ராஜா வந்து இன்னொரு அயோத்தின்னு சொல்றான். ஆனா அதுக்கு வழி கொடுக்கிறது சுவாமிநாதன் தான். இன்னைக்கு இருக்கிற எல்லா வெளி மாநில மாவட்டத்துல இருக்கிற பூரா உள்ள இறக்கி, அரசுக்காரன் இறக்கி கலவரம் செய்யலாம். மதுரைக்காரன் யாருமே போலங்க. திருப்பரங்குன்ற இஷ்யூல மதுரைக்காரங்க யாருமே போவே இல்லை. மதுரைக்காரங்க மத நல்லிணக்கத்தை சாதி கடந்து மதம் கடந்து இறக்கிக்கிறாங்க. அந்த மக்களை பிளவுபடுத்த வேலையை சுவாமிநாதனும் ஆர் எஸ் எஸ் செய்து.
இல்ல, அதாவது நீதிமன்ற வளாகத்தை முற்றுங்கிறது சரியா?
இல்ல, ஜனநாயக அடிப்படையில போராடுறோம் நாங்க வந்து. நாங்க வந்து வன்முறையை செய்யலையே.
இல்ல, ஒரு பதட்டமான ஒரு மதுரையில் ஒரு பதட்டமான சூழல் இருக்கு.
நாங்க
இந்த சூழல்ல இது தேவையான ஒரு கேள்வி.
அப்படி கிடையாது. கோட்டையை முற்றுகையிடுறோம், கவர்னர் மாலையை முற்றுகையிடுறோம். நீதி எங்க இல்லையோ அங்க நீதிமன்றம் முற்றுகையிடுறோம். நீதி இல்லைல்ல அதெல்லாம் முற்றுகையிடுறோம். எங்களுடைய நீதி கேட்டு நாங்க போராடுறோம். கலெக்டர்ஸ் முற்றுகையிடுறோம். ஜனநாயக ரீதியா போராடுறோம். நாங்க ஒண்ணும் இங்க ஆயுதம் தாங்கி போராட்டம் நடத்தல.
என்ன பர்பஸ்க்காக முற்றுகிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல,
சுவாமிநாதன் அவருடைய ஜட்ஜ்மெண்ட் தப்பு. ரெண்டாவது, திருப்பரங்குன்றத்துல ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகளை கையில வச்சு கொண்டுட்டு அந்த மக்களை பிளவுபடுத்த வேலையை செய்யறாரு நீதிபதி. அவர் பதவி விலகணும்.
அதுக்காக தான் இப்ப தடை மீறி போறதுக்கு வாய்ப்பு.
அதுக்கான தடை மீறி போவோம், மீறுவோம், கண்டிப்பா தடையை மீறுவோம்.
ஹைகோர்ட் முற்றுகைன்னு வர்றீங்க, இப்ப அது என்ன காரணம்?
என்ன காரணம்டா, ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டா வந்து நடக்கணும். ஹைகோர்ட்டா நடக்கல. ஒரு உயர் நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் மக்களுக்கான உயர் நீதிமன்றமா இருக்கணும். அங்க வந்து அது உயர் நீதிமன்றம் ஆர்எஸ்எஸ்க்கான உயர் நீதிமன்றமா மாறினதோட விளைவு தான் இன்னைக்கு ஹைகோர்ட்டை நாங்கெல்லாம் சேர்ந்து முற்றுகையிட வேண்டிய சூழலை உருவாக்கி இருக்கு. உட்காந்துக்கிட்டு அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு, வரிசையா தப்பான ஜட்ஜ்மெண்டா வரிசையாவே கொடுக்குறாரு. அதுலயும் குறிப்பா வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி பாஜகவுக்கு ஆதரவான ஜட்ஜ்மெண்டாவே தொடர்ச்சியா அந்த சி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி வந்து தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு.